ஆ, என்ன பண்ண போகிறீங்க இப்போ?
வீடியோக்காரருக்கு தானே அதெல்லாம் தெரியும்.
ம்
அந்த பக்கம் கொண்டு விட்டுலாங்க.
அது இல்லை, எப்படி பிடிக்க போகிறீங்க?
அது
அதெல்லாம் பிடிச்சிக்கலாங்க.
எந்த சத்தத்துக்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லைங்க.
அதோட கொடுக்கல தான் விஷமே. ரொம்ப வலிக்காது.
ஓ, கொடுக்கு பிடிச்சி கொடுக்கல சுருக்கு போடுறீங்களா?
ம்
எனக்கு மறைக்காம விடுங்க. ஆ,
எப்படி நவுத்துறான் பாருங்க. திருட
ராக்கு இல்லைங்க இது. ஐயோ, கையை மறைச்சிக்குதுங்களே.
மூணு பேர்த்துக்கு கடுக்கா கொடுக்குறாரு.
ஏனுங்க எங்கே எங்கே பிடிக்கிறீங்க? ஏனுங்க கொஞ்சம் காமிங்க கரெக்டா.
ரொம்ப சின்னதாக போச்சு.
பிடிச்சிட்டாரு அவரு.
சுருக்கு போட்டீங்க.
தேளுக்கே சுருக்கு வச்சிட்டாரு அவரு.
கொடுக்கு
ம்
தேளுக்கு சுருக்கு வைத்து.
ம் அவ்வளோதான்.
அடேங்க அப்பா,
அட சாமி,
பார்த்தீங்களா எப்படி சுருக்கி வச்சார்?
இது எப்படிங்க இப்படி ஒரு பிளான் வந்தது உங்களுக்கு? எங்கோட்டே விட போகிறீங்க?
அந்த பக்கம் விட்டுருங்க.
காட்டில் விட்டுற வேண்டியதான், அது கொல்ல மாட்டார்.
அந்த பக்கம் போச்சுன்னா பரவாயில்ல, திருப்பி இந்த பக்கமே வந்தா என்ன பண்ணுவீங்க?
எங்கே வராங்க?
மறுபடியும் கொண்டே விடுவாங்க, மறுபடியும் கொண்டே சுருக்கு போடுவாங்க.
தேவையில்லைங்க, ஏதாவது
எப்படி எடுத்து விடுவீங்க முதல்ல அதை சொல்லுங்க. சுருக்கு எப்படி எடுப்பீங்க? ஐயோ,
சுருக்கு ஆமாம், எப்படி எடுத்துட்டாரு சுருக்கு?
போட்ட மாதிரியே எடுத்துட்டாருங்க. இது எப்படி நிற்கிது பாருங்க மாப்பிள்ள.
சிலுத்து நிற்குது பாருங்க,
ஐயோ மாப்பிள்ள, அங்கே வந்துட போதுங்க. எதிர்பார்த்துக்கிட்டு
அது ஏன் கொண்ற
எப்படி எதிர
சிலுத்து நிற்குது பாருங்க.
என்ன
ம் எங்கே நிற்கிதுங்க? எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இங்கே நிற்க தெரியும் பாருங்க.
ஆ, என்னது வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால அது நீங்கள் கை போய் கிட்ட போய் தொட்டால் தான் இதாக மாட்டிருக்குங்க.
ஓய் சப்புன்னு உன்னை அரைஞ்சு விடும் போது
அடடா, நீங்க சொல்லவே மாட்டீங்க.
இருங்க, குச்சி வச்சு மூவ் பண்ணால் தான் மூவ்.
அது எதுக்கு?
இல்லைங்க, கங்கையா வந்துட போகுது சவாருன்னு.
வருது வருது, இங்கேயே தான் வருது வருங்க.
ஏனுங்க ரோட்டை தாண்டி அங்கே தான் வருங்க.
அங்கதான் வர்றாங்குதுங்க.
ஆ, அந்த இடத்து மாப்பிள்ளை குழி இருக்குது பாருங்க. அந்தட்டா
குளிக்கல போயிருங்க,
வேகத்தில் வந்துட போகுதுங்க. எங்கேயாவது ஆட்டி.
அங்கே தான் வருங்க. வந்து
ஐயோ சாமி,
என்ன விஷத்தன்மை இருக்குது? தேள் கடிச்சா யாரும் சாவ மாட்டாங்க. தேள் கடிச்சு செத்தா ஆராய்ச்சி இருக்காங்களா?
வலி யார் தாங்கிறதுங்க? எங்கேயும் மாப்பிள்ள? இங்கேயா?
தேள் கடிச்சு செத்தா ஆராய்ச்சி இருக்கிறாங்களா? தேளை கொன்று போடுவீங்களா?
சரி விடுங்க மாப்பிள்ள, அதை போட்டு இது பண்ணுற மாதிரி இருக்குது.
கேளுங்களா?
ஐயோ
ஆ, நான் என்னமோ பார்க்குறாங்க பார்க்குறாங்கன்ட்டு
வேணுங்க,
மாப்பிள்ள,
அதுதான் கேமரா வேற இருக்குதுன்ட்டு
விஷமுங்க.
நம்ம
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
சாகுறாங்க.
ஆமா, விஷம் கொண்டு ஓடுங்க. வேண்டாம் வேண்டாம்.
கொன்று சாகிறதெல்லாம் சாகல யாருமே.